I'm here because as a child, I was pulled into Jeffrey Epstein's world.
Donald Trump, Elon Musk, Bill Gates, Bill Clinton என உலகின் செல்வாக்கு மிக்கவர்களை ஆட்டம் காண வைத்திருக்கிறது Epstein files. யார் இந்த எப்ஸ்டீன்? இறந்த பிறகும் அமெரிக்க அரசியலையே உலுக்கும் அளவுக்கு இவர் அப்படி என்ன செய்தார்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நியூயார்க்கில் பிறந்த Jeffrey Epstein ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கணக்கு மற்றும் இயற்பியல் ஆசிரியராக பணியாற்றியவர். எப்ஸ்டீனிடம் பாடம் கற்ற மாணவர்களில் ஒருவரின் தந்தை கணிதம் மீது எப்ஸ்டீனுக்கு இருந்த திறமையைக் கண்டு அவரை உலகின் மிகப்பெரிய நிதிச்சந்தையை கொண்ட Wall Street டுக்கு அழைத்து வந்திருக்கிறார். அங்கு முக்கியமான வங்கி ஒன்றில் இணைந்து பணியாற்றிய எப்ஸ்டீன் அடுத்த நான்கு ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தனது பெயரில் ஒரு நிறுவனத்தை தொடங்கும் அளவுக்கு வளர்ச்சி அடைந்தார். எப்ஸ்டீனின் நிறுவனம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், இன்றைய இந்திய மதிப்பில் சுமார் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை நிர்வகித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் எப்ஸ்டீனின் புகழ் அமெரிக்கா முழுக்க பரவ அவருக்கு செல்வந்தர்கள், அரசியல் மற்றும் திரைப்பிரபலங்களின் தொடர்பு கிடைத்தது. இதில் முக்கியமானவர்கள்தான் அமெரிக்க முன்னாள் அதிபர் Bill Clinton, இன்னாள் அதிபர் Donald Trump, Bill Gates, British அரச குடும்பத்தை சேர்ந்த ஆண்ட்ரூ போன்றவர்கள். பிரபலங்களுடன் ஊர் சுற்றுவது, பார்ட்டி செய்வது என பணம், புகழ், செல்வாக்குடன் வலம் வந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் மீது இரண்டாயிரத்தி ஐந்தில் பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அதுதான் பின்னாட்களில் பலரது முகத்திரையை கிழிக்கும் அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்க காரணமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தில் Jeffrey Epstein பாம் பீச் இல்லத்தில் தனது பதினான்கு வயது மகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக ஒரு சிறுமியின் பெற்றோர் புளோரிடா காவல்துறையிடம் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் நடந்த விசாரணையில் எப்ஸ்டீனின் பாம் பீச் இல்லத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சிறுமிகளின் புகைப்படங்கள் கண்டெடுக்கப்பட்டன. எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்ட மற்ற சிறுமிகளும் இளம் பெண்களும் புகார் அளிக்க முன்வந்ததால் இது அமெரிக்க வரலாற்றில் புயலை கிளப்பியது. சிறுமிகளை பாலியல் தொழிலில் ஈடுபட வைத்த குற்றச்சாட்டு நிரூபணமானதால் எப்ஸ்டீனுக்கு இரண்டாயிரத்தி எட்டில் பதினெட்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் சிறையில் இருந்து கொண்டே அவர் அலுவலகத்திற்கு சென்று வரலாம் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இருப்பினும் பதிமூன்று மாதங்களுக்கு பிறகு அவர் விடுதலையானார். ஆனால் எப்ஸ்டீன் பாலியல் குற்றவாளிகளில் ஒருவராக கருதப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த விர்ஜீனியா என்ற பெண் எப்ஸ்டீன் மீதும் அவரது கூட்டாளியான கிஸ்லைன் மேக்ஸ்வெல் என்பவர் மீதும் தொடர்ந்த வழக்கு திருப்புமுனையாக மாறியது. இதில் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தை சேர்ந்த ஆண்ட்ரூ மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விசாரணை நடந்தது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து பதினாறில் எப்ஸ்டீனுக்கு சொந்தமான குடியிருப்பில் தனது பதிமூன்று வயதில் Donald Trump தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக மற்றொரு பெண்ணும் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் குற்றச்சாட்டை ட்ரம்ப் முற்றிலும் நிராகரித்தார். சம்பந்தப்பட்ட பெண் ட்ரம்ப் மீது வழக்கு தொடர்ந்து பின்னர் அதை வாபஸ் பெற்றார். தனக்கு சொந்தமான தனித்தீவில் பதினான்கு வயதுக்கும் குறைவான சிறுமிகளை கடத்தி வந்து அவர்களை பெரும் பணக்காரர்கள், செல்வாக்கு நிறைந்தவர்களின் பாலியல் இச்சைக்கு இரையாக்குவது, பணத்திற்கு சிறுமிகளை விற்பனை செய்வது என சர்வதேச பாலியல் நெட்வொர்க்கையே அவர் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக பல கட்ட விசாரணைகள் நடந்தன. இதன் விளைவாக கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி எப்ஸ்டீன் மீண்டும் கைது செய்யப்பட்டார். எப்ஸ்டீன் கைதால் பல முக்கிய புள்ளிகள் சிக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிறையிலேயே எப்ஸ்டீன் தனது உயிரை மாய்த்துக் கொண்டதாக செய்தி வெளியானது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியங்களுடனான வாக்குமூலங்கள், எப்ஸ்டீனின் சொத்து விவரங்களில் நடத்தப்பட்ட சோதனைகள் மூலம் திரட்டப்பட்ட ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டது. ஆனால் வழக்கு விசாரணை கைவிடப்பட்டன.
ஆதாரங்களாக சேகரிக்கப்பட்ட ஆவணங்களும் முடக்கப்பட்டன. அமெரிக்க நீதித்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குறிப்பாணையின்படி எப்ஸ்டீன் வழக்கில் முன்னூறு ஜிகாபைட்டிற்கும் அதிகமான தரவுகள் மற்றும் ஆதாரங்களை கண்டறிந்துள்ளது. எப்ஸ்டீன் வழக்கு விசாரணையில் பெரும் புள்ளிகளின் பெயர்கள் அடிபட்டதும் அவரின் திடீர் மறைவும் மர்மம் நிறைந்ததாகவும் மக்கள் மத்தியில் பேசுபொருளாகவும் இருந்தன. இதனால் வழக்கு தொடர்பான கோப்புகளை பொதுவெளியில் வெளியிட வேண்டுமென நீண்டகாலமாக வலியுறுத்தப்பட்டது. இதுதான் Epstein files என அழைக்கப்பட்டது. அதன்படி புளோரிடா நீதிமன்றமும் ஆவணங்களை வெளியிட அனுமதித்தது. நடப்பாண்டில் வழக்குடன் தொடர்புடைய சில மின்னஞ்சல்கள், எப்ஸ்டீனின் விமான பயண பதிவுகள் ஆகியவை வெளியிடப்பட்டன. அதில் எப்ஸ்டீனுக்கு ட்ரம்ப் பிறந்தநாள் வாழ்த்து கடிதம் எழுதியதாக கூறப்பட்டது. ஆனால் தான் கடிதம் எழுதவில்லை என ட்ரம்ப் மறுத்தார். மேலும் கடந்த செப்டம்பர் மாதம் வெளியான விமான பயண தரவுகளின்படி எலான் மஸ்க் பெயரும் இடம்பெற அதனை அவரும் மறுத்துவிட்டார். பாலியல் குற்ற சம்பவம் என்பதையும் கடந்து அரசியல் ரீதியான சர்ச்சையாகவும் உருவெடுத்த எப்ஸ்டீன் கோப்புகளை வெளியிட வேண்டும் என்ற வலியுறுத்தல் அதிகரிக்க பலகட்ட அழுத்தத்திற்கு பிறகு அதனை வெளியிட அனுமதி அளித்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அமெரிக்க நீதித்துறையால் முதற்கட்டமாக வெளியிடப்பட்ட கோப்புகளில் முன்னாள் அமெரிக்க அதிபர் Bill Clinton, பிரபல நடன கலைஞர் மைக்கேல் ஜாக்சன், பிரிட்டிஷ் அரச குடும்பத்தை சேர்ந்த ஆண்ட்ரூ, பெரும் பணக்காரர்களில் ஒருவரான பில் கேட்ஸ் உள்ளிட்டவர்களின் புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தன. அதில் ட்ரம்ப் தொடர்புடைய புகைப்படங்கள் மாயமானதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. சில மணி நேரம் கழித்து மீண்டும் ட்ரம்பின் புகைப்படங்கள் பகிரப்பட்டன. இந்த சர்ச்சைக்கு மத்தியில் எப்ஸ்டீனுடன் ட்ரம்ப் அவரது மனைவி மெலனியா ட்ரம்ப் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் வெளியாகியுள்ளன. இது மட்டுமின்றி மேலும் பல ஆவணங்கள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எப்ஸ்டீனுடன் தனக்கு தொடர்பு இருந்தது உண்மைதான் என ஒப்புக்கொண்ட ட்ரம்ப் தங்களுக்கிடையே இருந்த நட்புறவு இரண்டாயிரம் ஆண்டுடன் முடிந்துவிட்டதாகவும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் தனக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என மறுத்துவிட்டார். வரும் நாட்களில் இன்னும் Epstein files அமெரிக்க அரசியலில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.